அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா Madras high court exam exam date குழப்பம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் சார் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, நம்ம டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து ஜாயின் பண்ணி வந்து படிச்சுட்டு இருக்காங்க, டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கொஞ்ச நாளாக நானும் பார்த்துட்டு இருக்கேன், அக்டோபரில் madras high court எக்ஸாம் நடக்க வாய்ப்புகள் உள்ளதுன்னு சொல்லி யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா? இந்த செய்திக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதி அந்த ஓஎம்ஆரை வந்து ஷேர் பண்ணவங்களோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கம்மியானதாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜூலையில் எக்ஸாம் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த அந்த இது அதாவது மீண்டும் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து டைம் கொடுத்தாங்களே, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி அந்த ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணி அதை ஷேர் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருந்தது. எக்ஸாம் எப்போ வந்து தள்ளி போகுதுன்னு வந்து சொன்னாங்களோ, இன்ஃபர்மேஷன் வந்து எப்போ வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சோ அப்போயே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணி அதை ஷேர் பண்ணுறவங்களோட ஸ்டூடெண்ட்டோட எண்ணிக்கை வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவோட நோக்கம் என்னென்னா, நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம Madras high court exam discussion குரூப்பில் டெலிகிராமில் ஜாயின் பண்ணவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறவங்களாலும் சரி, பட் வின்எக்ஸ் கிளாஸை வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோ மூலயமா நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ரைட்டா? என்ன அப்படின்னா, நமக்கு வந்து மே மாதமே அப்ளிகேஷன் முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூன் மாதம் இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க அப்ளை பண்ணுறதுக்கு, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த தேர்வானது ஒரு தோராயமாக ஒரு டென்டேட்டிவாக பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே வந்துடுன்றது தான் என்னோடய கணிப்பு. ரைட்டா? அஃபீஷியலாக நமக்கு தெரியல, பட் இருந்தாலும் கூட ஹெல்ப்லைன் நம்பருக்கு நம்ம வந்து விசாரித்தோம். நிறைய நண்பர்கள் நம்ம சைடில் கூட கேட்டு விசாரித்து சொன்னாங்க, மெசேஜ் பண்ணாங்க. இந்த மாதிரி சார் நான் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி கேட்டால் ஸோ அவங்க வந்து ஆகஸ்ட் இறுதி அல்லது செப்டம்பரில் வரும், நீங்கள் வெப்சைட் வந்து செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ மோஸ்ட்லி ஹெல்ப்லைனில் வந்து இந்த பதில் தான் கொடுப்பாங்க. எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், வெப்சைட்டில் வரும், வெப்சைட்டில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மேபி தோராயமான ஒரு டேட் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டேட் சொல்ல மாட்டாங்க, மந்த்து தான் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது மெட்ராஸ் ஹெல்ப்லைனே பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் இறுதி அல்லது செப்டம்பரில் வரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் யாரும் அக்டோபரில் வரும்னு வந்து சொன்ன மாதிரி நண்பர்கள் யாரும் நமக்கு சொல்லலை. மேபி அக்டோபரில் வந்தால் அப்படின்னா அக்டோபரில் வந்தால் ரொம்ப சந்தோஷம், இன்னும் நம்ம படிக்க ஒரு மாதம் கூடுதலாக டைம் கிடைச்சிது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் வந்து இப்போ படிக்கக்கூடிய டைமில் எப்போ வரும்னு தெரியாமல் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாமலே நம்ம அக்டோபரில் வரும்னு சொல்லி சரியாக படிக்காமல் டெஸ்ட்டை சரியாக ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா பின்னாடி அது நமக்கு வந்து நெகட்டிவாக போய் முடியும். ஸோ அதனால் இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு என்ன ரெக்வஸ்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னா, ஆகஸ்ட்லேயே இந்த தேர்வு வந்துடும் அப்படின்ற அடிப்படையில் நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். ரைட்டா? இப்போ நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டில் ஒரு ஆங்கிரி பேர்ட்னு ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். நம்ம madras high court டிஸ்கஷன் குரூப்பில் ஜென்ரல் பப்ளிக் குரூப்பில் ஒருத்தர் வந்து அனுப்பியிருந்தார். இது மாதிரி MHC பல்வேறு பணிகளுக்கான நான்கு தேர்வுகளும் ஆகஸ்ட் ரெண்டு மற்றும் மூணாவது வாரத்தில் நடைபெற வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தார். நிறைய பேர் அதுக்கு ஃபயர்லாம் கொடுத்து லைக் பண்ணியிருக்கீங்க. இதைத்தானப்பா நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆகஸ்ட் இறுதின்னு சொல்கிறேன். அவர் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம்னு போட்டிருக்காரு. ரெண்டாவது வாரமோ மூணாவது வாரமோ நாலாவது வாரமோ மொத்தத்தில் ஆகஸ்ட்டில் உங்களுக்கு வந்து தேர்வு வரும் அப்படின்றத நானும் சொல்லிகிட்டு இருக்கேன். ரைட்டா? அது வராமல் போச்சுனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு பத்து நாள் தள்ளி போகுது, ஒரு மாதம் தள்ளி போகுது அப்படின்னா அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் நம்ம நல்லா படித்து நாம் வந்து பார்டர் கட் ஆஃபில் வந்துட்டு வேலை கிடைக்குமா சார், நான் இவ்வளோ கட் ஆஃப் வந்திருக்கேன் அப்படின்னு கேட்காம டைம் கூடுதலாக கிடச்சா நல்லா படிச்சுட்டு டாப் ரேங்க்கில் டாப் மார்க்கில் கட் ஆஃப்குள்ளே வந்துட்டோம்னா நமக்கு நூறு பர்சன்டேஜ் இதில் செலக்ட் ஆயிடுவோம்னு நம்பிக்கை வந்துடும். ஸோ அப்போ நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ரைட்டா? ஆனால் நம்ம வந்து இன்னும் டைம் படிக்க ரெண்டு மாதம் டைம் இருக்குது, அக்டோபர் தானே, அக்டோபருக்கு எப்போ வருமோ அப்படின்னு நினச்சி நீங்கள் சரியாக டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணாமலோ அல்லது படிக்கிறத கொஞ்சம் தள்ளி போட்டாலோ சரியாக படிக்காமல் இருந்தாலோ கண்டிப்பாக அது வந்து பிரச்சனையாக போயிடும். ஸோ அதனால் ஆகஸ்ட் இறுதியில் வரும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டப் பண்ணிவிட்டு படித்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். அக்டோபரில் வரும், நவம்பரில் வரும், டிசம்பரில் வரும், அவர் சொன்னாங்க இவர் சொன்னாங்கன்னு சொல்லி படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அது பின்ன பின் விளைவுகள் நீங்கள் தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா அவங்க வந்து சொல்கிறவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. ரைட்டா? ஸோ அவங்க சொல்லிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி வந்தாலும் ஏன்னு கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவங்களும் வந்து ஒரு கெஸ்ஸிங்கில் தான் சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க சொன்னபடியே அக்டோபர் வந்தாலும் கேள்வி கேட்க முடியாது. அவங்க சொன்னால் அப்போ சொல்லுவாங்க, நாங்கள் சொன்ன மாதிரி தானே எக்ஸாம் வந்தது, நான் அப்போயே வந்து ஸ்டார்டிங்கில் அக்டோபரில் வரும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா அப்படின்னு அவங்க சொல்லலாம். ரைட்டு, சந்தோஷம், அக்டோபரில் வந்தால் சந்தோஷம். ஆனால் முன்னாடி வந்து என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதனால் ஆகஸ்ட்லேயே வருன்ற மாதிரி வந்து நீங்கள் மைண்ட் செட்டை வந்து பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து ப்ராப்பராக ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி வைக்கக்கூடிய அனைத்து தேர்வுகளையும் சரியாக வந்து எழுதி அந்த ஓஎம்ஆர் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பீங்க, ஷெட்யூலை இன்னும் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க, படிக்க இன்னும் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் ஒரு இது என்னென்னா, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் நல்லா இருக்குமே, இன்னும் நம்ம படிக்க ஆரம்பிக்கலையே அப்படின்ட்டு ஒரு மனநிலையில் இருப்பீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்குமே ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் டைம் இருக்குது. அது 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 எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் பா கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டைம் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து உங்கள் சிலபஸ் என்னவோ அதுக்குள்ளே நீங்கள் படிச்சுட்டு தயாராகணும். ஸோ நாம் படிக்கலன்றதுக்காக நமக்கு வந்து எக்ஸாம் அவங்க தள்ளி வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுடைய நிர்வாக காரணங்களால் பர்சனல் அந்த madras high court ரெக்கமெண்ட் போர்டில் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கும், அதனால தான் தள்ளி வைப்பாங்களா இல்லையா. நாம் படிச்சுங்க நம்ம படிக்கலன்றதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. ரைட்டா? ஸோ அவங்களுக்கு எப்போ எக்ஸாம் வைக்கணும்னு தோணுதோ அப்போ வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் எப்போ தேர்வு வந்தாலும் அதுக்கு தயாராக இருங்கள். மேபி ஒரு டென்டேட்டிவாக சொல்லணும்னா ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி படிங்க. அக்டோபர்னு சொல்லி டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நன்றி, வணக்கம்.